10 ஓவரில் முடிந்த 5 நாள் டெஸ்ட் மேட்ச் ஆஸ்திரேலிய அணியை மொத்தமாக பழிதீர்த்த இந்தியா. கிரிக்கெட் வரலாறு பார்த்திடாத சம்பவம். தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடர் நடைபெற்று வருகிறது. இந்த தொடரின் 3வது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஒரு மிகப்பெரிய உலக சாதனையை செய்திருக்கிறது. அவங்க வெறும் 10 ஓவரில் 5 நாட்கள் நடைபெறும் டெஸ்ட் போட்டி முடிவுக்கு வந்துள்ளது. அதாவது இந்த ஒட்டுமொத்த டெஸ்ட் கிரிக்கெட் வரலாற்றில் இதுவரை அதி விரைவாக நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டிகள் என்றால் அது 1926ஆம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடைபெற்ற போட்டிதாங்க. இந்த போட்டி வெறும் 50 நிமிடங்களில் நடந்து முடிந்துள்ளது. அதாவது அப்போதைய காலகட்டத்தில் டெஸ்ட் போட்டிகள் என்பது 6 நாட்கள் கூட நடைபெறும். அப்படி இருக்கும்போது அந்த போட்டி வெறும் 50 நிமிடத்தில் முடிந்துள்ளது. அதே போல 1998ஆம் ஆண்டு இங்கிலாந்து மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் அணிகளுக்கு இடையே நடைபெற்ற ஒரு டெஸ்ட் போட்டி வெறும் 56 நிமிடங்களில் முடிவுக்கு வந்துள்ளது. அதிலும் அந்த போட்டியில் மொத்தமாகவே 61 பந்துகள் மட்டும்தான் வீசப்பட்டிருந்தது. ஆனால் இதில் கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் என்னவென்றால் இந்த 2 போட்டிகளுமே முழுமையாக நடைபெறவில்லை. மைதானத்தில் திடீரென அசாதாரண சூழ்நிலை ஏற்பட்டதால் போட்டியை தொடர முடியாமல் இந்த போட்டிகள் தடைப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்போது ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக இந்தியா பங்கேற்ற இந்த போட்டியில் போட்டி முழுமையாக நடைபெற்றுள்ளது. ஆமாங்க, இதில் முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி வெறும் 9 ஓவர்களிலேயே முதல் இன்னிங்ஸில் 82 ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியோ வெறும் 8 ஓவர்களில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து 40 ரன்கள் மட்டுமே எடுத்து முதல் இன்னிங்ஸில் ஆல் அவுட் ஆனது. அதன் பிறகு இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி விளையாடாமல் மீண்டும் ஆஸ்திரேலிய அணியவே இரண்டாவது இன்னிங்ஸில் தொடர்ந்து விளையாடச் சொன்னது. அதாங்க இந்த ஃபாலோ ஆன் போன்ற முறையை இந்த போட்டியில் கடைபிடித்தது இந்திய அணி. இதனால் ஆஸ்திரேலிய அணியும் இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கி இரண்டாவது இன்னிங்ஸிலேயோ வெறும் 37 ரன்களில் மொத்த விக்கெட்டுகளையும் இழந்து படுதோல்வியை சந்தித்தது. மேலும் இதில் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னவென்றால் இந்த டெஸ்ட் போட்டிக்கு மொத்தமாக 2 நாட்கள் மட்டுமே கொடுக்கப்பட்டிருந்தது. ஆக அப்படிப்பட்ட போட்டியில் இந்த போட்டி முதல் நாள் பாதியிலேயே முடிவுக்கு வந்தது. ஏனென்றால் இந்த மேட்ச் நடைபெற்ற பிச்சின் தன்மை என்பது முழுக்க முழுக்க பந்து வீச்சுக்கே சாதகமாக இருந்தது. அதிலும் இந்த போட்டியில் இந்திய அணியும் முதல் இன்னிங்ஸில் 10 ஓவர்களை கடக்கவில்லை. அதே போல ஆஸ்திரேலிய அணியும் முதல் இன்னிங்ஸில் 10 ஓவர்களை கடக்கவில்லை. இரண்டாவது இன்னிங்ஸிலும் 10 ஓவர்களை ஆஸ்திரேலிய அணி கடக்கவில்லை. ஆக இந்த போட்டியில் இந்த 2 அணிகளுமே இவர்கள் விளையாடிய ஒவ்வொரு இன்னிங்ஸிலும் 10 ஓவர்களை கடக்கவில்லை என்பதுதான் இதில் உள்ள உச்சக்கட்ட ஆச்சரியமே. ஆக அப்படி பார்த்தால் சர்வதேச கிரிக்கெட் வரலாற்றில் மிக மிக அதிவேகமாக குறைந்த நேரத்தில் நடந்து முடிந்த மேட்ச் என்றால் அது இந்த போட்டியாக தாங்க இருக்க வேண்டும். சரி, நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு வரலாறு பார்த்திடாத அதிசய டெஸ்ட் மேட்சை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.